நேட்டோவோட சீஃபான ஜென்ஸ் ஸ்டோல்டன்பர்க் அவர்களோட ஃபேர்வெல் ஸ்பீச் சமீபத்தில் நடந்திருந்தது. அந்த ஃபேர்வெல் ஸ்பீச் ஒரு ஒரு மணி நேரம் இருக்கும். அதை கன்சாலிடேட் பண்ணி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, அதுல சில முக்கியமான விஷயங்கள் அவர் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே இந்த போரை முடிக்கணுங்க. முடிக்கணும்னா என்னங்க செய்யணும்? இந்த போர்ல தோக்கணுங்க. தோத்தோம்னா என்ன நடக்குங்க? அமைதி வரும்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. ரஷ்யாவோட ஆக்குபேஷன் தான் வரும். அதுக்கப்புறம் திரும்பி அதுவே தொடர்ச்சியா நடக்க ஆரம்பிக்கும். ஓ, ராணுவத்தை பயன்படுத்தினா கிடைச்சிருமா அப்படிங்கிறது போல எண்ணங்கள் வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் எல்லாத்துக்கும் த்ரெட்டு தானே அப்படிங்கிறது போல அந்த சாராம்சம் இருந்தது அவர் கொடுக்கக்கூடிய ஸ்பீச்ல. சரி அப்படின்னா தொடர்ந்து நாட்டோ நாடுகள் உக்ரைனுக்கு உதவ போறாங்க, அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சரி, டாரஸ் மிசைலை கொடுத்துருவீங்களா? ஏன்னா ஜெர்மனி டாரஸ் மிசைலை கொடுத்தாங்கன்னா தங்கு தடை இல்லாம வீசுப்பா பாத்துக்கலாம் உக்ரைன் அப்படிங்கிறது போல எல்லா நாடுகளும் செஞ்சிருவாங்க. ஆனா ஜெர்மனியோட சான்சலர்னா ஓலாப் ஸ்கோல்ஸ் அவர்கள், அவர் தரப்புன்னு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு என்னன்னா, நான் தான் இப்ப சான்சலர் ஜெர்மனிக்கு, நான் இருக்கிற வரைக்கும் சரி, என்னோட பவர் இருக்கிற வரைக்கும் சரி, யார் என்ன வேணா பேசிக்கலாம், என்ன வேணா செஞ்சுக்கலாம், என்ன வேணா அழுத்தம் கொடுத்துக்கலாம், டாரஸ் மிசைலை நாங்க உக்ரைனுக்கு தரமாட்டோம், ரஷ்யாவோட பகுதிகளை தாக்குறதுக்கு நாங்க விடமாட்டோம் அப்படிங்கிறது போல ஓலாப் ஸ்கோல்ஸ் அவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்கிறாரு. ஆனா அதே நேரத்துல ஜெர்மனில வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய அந்த ஓலாப் ஸ்கோல்ஸ் அவர்களோட கட்சி இருக்கு இல்லையா, அதை விட ஏஎஃப்டி பார்ட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது எப்படி சொல்றது, யூரோப்பியன் யூனியனே வேணாம், நமக்குன்னு தனி கரன்சி வேணும், அதாவது அந்த வேர்ல்டு war ஒன்னோட காலகட்டத்துக்கே போகக்கூடிய நிலைமையில இருக்கக்கூடிய கட்சிகள் அவங்க வந்து திரும்பவும் அவங்களோட வளர்ச்சி ஜெர்மனில பதிவாகிக்கிட்டே இருக்கு. ஸோ அந்த ஒரு காரணத்தினால கூட ஸ்ட்ராங்கா அப்போஸ் பண்றாரா இந்த டாரஸ் மிசைல் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது போலன்னு பல சர்ச்சைகள் வந்துகிட்டு இருக்கு. பட் ஆனா இவரோட நிலைப்பாடு கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறது போல இருக்கு. சரி, அப்ப யூரோப்பியன் யூனியன் உதவிதான் ஆகணும், அது வின்டர் வேற போறப்போகுது, என்ன செய்ய போறாங்க உக்ரைனுக்கு அப்படிங்கிறது போல கேள்விகள் இருக்கு. ஏன்னா எலக்ட்ரிசிட்டி வேணும் இல்லையா? ஸோ அதனால யூரோப்பியன் யூனியன்ல வந்து பாத்தீங்கன்னா கூடி உட்காந்து பேசி ஒரு முடிவு எடுத்துக்கிறாங்க. லுத்துவேனியா இருக்குது இல்லைங்க, லுத்துவேனியால ஒரு என்டையர் தெர்மல் பவர் பிளான்ட்டையே டிஸ்அசம்பிள் பண்ணி அதை அப்படியே உக்ரைனுக்கு கொண்டு போய் அதை அங்க அசம்பிள் பண்ணி ஆப்ரேட் பண்ணிட்டோம்னா எப்படி அப்படிங்கிறது போல யூரோப்பியன் யூனியன்ல வந்து உட்காந்து பேசிக்கிறாங்க. இதனால லுத்துவேனியால இருக்கக்கூடிய ஒரு என்டையர் தெர்மல் பவர் பிளான்ட்டை டிஸ்அசம்பிள் பண்ணக்கூடிய வேலைகள்ல யூரோப்பியன் யூனியன் இறங்கிட்டு தான் சொல்றாங்க. ஏன்பா அங்க டிஸ்அசம்பிள் பண்ணி இங்க வந்து அசம்பிள் பண்றீங்கன்னா எப்படி, அதை நீங்க எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுவீங்க? அப்படி ப்ரொடெக்ட் பண்றோன்ற பேர்ல, அதாவது இது போல லுத்துவேனியா கொண்டு வரக்கூடிய அந்த ஒரு விஷயம் தெர்மல் பவர் பிளான்ட்டுக்கு மட்டும் நாங்க ப்ரொடெக்ஷன் கொடுக்குறோம், அந்த பகுதியில சுத்தி வருது ட்ரோன்கள் ஏதாவது வருது தாக்குதல் பண்ண ட்ரை பண்ணா எங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை பயன்படுத்தி நாங்க அதை தாக்குவோம் அப்படிங்கிறது போல உக்ரைனோட மேற்கு பகுதிக்கு சப்போர்ட் கொடுக்கறதுக்காக போடக்கூடிய அடித்தளமா இது அப்படிங்கிறது போல கேள்விகள் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ எஸ்கலேஷனுக்கு பஞ்சமே இல்லாம இருக்கு. இந்த சமயத்துல யூஎன்ல வந்து மீட்டிங் நடந்தது. இந்த லெபனான்ல வந்து பாத்தீங்கன்னா பேஜர் அட்டாக் நடந்தது இல்லையா, ஸோ அது கண்டிச்சு இந்த ரேடியோ அட்டாக் நடந்ததுனால கண்டிச்சு பேச்சு வார்த்தைகள் நடந்துட்டு இருந்தது. ஸோ அந்த டைம்ல எல்லாரும் அவங்க அவங்களோட ஆதங்கம் கோபம் எல்லாத்தையும் காமிச்சிட்டு இருந்தாங்க. அதுவும் குறிப்பா லெபனான் தரப்புல இருந்து அந்த காயம் அடைஞ்சவங்களோட இமேஜ் இது மாதிரி விஷயங்கள்லாம் காமிச்சிருந்தாங்க அந்த யூஎன்ல. அது வந்து சில இடங்கள்ல மறைச்சிருப்பாங்க, ஏன்னா ரொம்ப மோசமான ஒரு இமேஜ் வந்து அவர் காமிச்சிருந்தார். கையே ரொம்ப கசகசன்னு இருந்த மாதிரியான ஒரு இமேஜ். ஆனா பேஜர் வெடிச்சதுன்னா கை டேமேஜ் ஆகும் இல்லையா? அ இது வந்து கலெக்டிவ் பனிஷ்மென்ட் குடுக்குது இஸ்ரேலு. ரொம்ப தவறான ஒரு விஷயம் அப்படிங்கிறது போல லெபனீஸ் தரப்புலேருந்து இருந்தது. ஏன்னா பொதுமக்கள், குழந்தைகள், அ பெண்கள் இது போல நிறைய பேர் இறந்திருக்காங்க. அதுக்கான வீடியோ பதிவுகள்லாம் இருக்கு. ஸோ இது போல விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அதை நாங்க கடுமையா கண்டிக்கிறோம் அப்படின்னு ரஷ் russia தரப்புலயா இருக்கட்டும், சீனா தரப்புலயா இருக்கட்டும், லெபனான் தரப்புலயா சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இஸ்ரேல் தரப்புலேருந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இப்ப வரைக்கும் யாருன்னு தெரியல. ஆனா யாருன்னு எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறது போல தான் எல்லாரும் பாயிண்ட் அவுட் பண்ணிட்டு இருந்தாங்க. இஸ்ரேல் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஏர் ஸ்ட்ரைக் பண்ணியிருந்தாங்க. ஒரு பில்டிங் அப்படியே கொலாப்ஸ் ஆயிருந்தது லெபனான்ல. ஸோ அதுக்காகவும் கண்டனங்கள் தெரிவிக்கும்போது, நாங்க எங்கள டிஃபெண்ட் பண்ணிக்கிறதுக்காக நாங்க என்ன வேணா செய்வோம். எப்படிங்க இந்த பாலஸ்தீன். ஸோ அதே போல வந்து இங்கே சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆ விகரசான ஒரு தாக்குதல் பண்ணோம் அப்படிங்கிறது போல இவங்க தரப்புலேருந்து இருக்காங்க, இஸ்ரேல் தரப்புலேருந்து. இதுல என்ன அப்படின்னா, லெபனான்ல வந்து தாக்குதல் நடக்கிறதுனால லெபனான் மக்கள் இறக்குறாங்க. அதாவது முழுவதும் லெபனான் தான். ஆனா அதுக்குன்னு ஹிஸ்புல்லா முழுவதும் கிடையாது இல்லையா? ஸோ அதனால இப்ப இருக்கக்கூடிய போலியான உளவு தகவல்கள், அதாவது புருடா இன்டெலிஜென்ஸ் விங் இருக்காங்களே, அவங்க தரப்புல இருந்து என்ன தகவல்கள் வருது அப்படின்னா, russia தரப்புல இருந்து அவங்களோட ராணுவத்தை சிரியால இருந்து மேபி லெபனானோட மக்களை பாதுகாப்பு கொடுக்கறதா சொல்லி லெபனான்குள்ள வரலாம். அவங்க ஒரு ரெட் லைனை வரைஞ்சு வச்சிருக்கலாம். அதாவது இதை தாண்டி நீங்க வந்து ஸ்ட்ரைக் பண்ணக்கூடாது இஸ்ரேலு, பாத்துக்குங்க அப்படிங்கிறது போல. ஏன்னா ஹிஸ்புல்லா பகுதின்னு சொல்றவங்களுக்கு தான் இஸ்ரேலோட வடக்கு பகுதி தான், லெபனானோட தெற்கு பகுதி தான் டேஞ்சரஸான பகுதி இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும். ஸோ சண்டைங்கிறது அங்கே நடக்கும். மற்ற லெபனான்லாம் வந்து இவங்க சவரமேனிக்கு அட்டாக் பண்றதுக்குலாம் யாரும் அலோவ் பண்ண மாட்டாங்க இல்லையா? ஸோ அதுக்காக மேபி russia தரப்புல இருந்து போய் ப்ரொடெக்ஷன் கொடுக்கலாம் அப்படிங்கிறது போல உளவு தகவல்கள் போலியா வந்துகிட்டு இருக்கு. நடக்குதா என்ன அப்படிங்கிறது பார்ப்போம். ஏன்னா இந்த யூஎன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா russia தரப்புல இருந்து நாங்கள் உதவுறோம் அப்படிங்கிறது போல ஒரு கோரிக்கையை வந்து லெபனான் தரப்புல வச்சிருக்காங்க. மேபி மனிதாபிமான அடிப்படையில சொல்லியிருப்பாங்களா இருக்கும். பட் ஆனால் உதவிகள் அப்படின்னு வரும்போது லெபனானோட மக்களை பாதுகாக்கிறதுக்காக ரஷ்யாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ல லெபனான்குள்ள போயிருமா அப்படிங்கிறது போல கேள்விகள் இருக்கு. ஒன்ஸ் இது நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இதுக்கு மேல இந்த பகுதியில எஸ்கலேஷனே நடக்காது. ஏன்னா இது குயிக் அண்ட் டிசைசிவா இருக்காது. இப்ப எப்படி எஜிப்த் இருக்காங்க, எல்லாருமே வந்து எஜிப்த் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மக்களை கூட வந்து பார்டரை ஓப்பன் பண்ணி அலோவ் பண்ண மாட்டேறாங்க அப்படிங்கிறது போல. அது ரொம்ப தவறான விஷயம். பார்டரை மட்டும் ஓப்பன் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒரு சில வாரங்கள்ல ஹமாஸ்ன்றவங்களே இருக்க மாட்டாங்க. ஏன்னா மக்களே இல்லை அப்படின்னா சவரமேனிக்கு பயங்கரமா பல இடங்களையும் தாக்குதல் பண்ணி முடிச்சு விட்டுருவாங்க. ஸோ காசான்ற பகுதியே இல்லாம போயிடும். இப்போ எப்படி வந்து இஸ்ரேல வெஸ்ட் பேங்க் வந்து map லயே காட்டல, அதே போல காசாவையும் காட்ட மாட்டாங்க. ஸோ அந்த ஒரு காரணத்தினால கூட எஜிப்ட் வந்து பார்டர் பில்டு பண்ணிக்கலாம். இப்போ அதே போல ஒரு சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னா லெபனான்ல நடக்க ஆரம்பிச்சிரும். லெபனான்ல ஒரு சின்ன லைன் தான் இருக்கும், ஒரு ம மைல்டான லைன் தான் இருக்கும். ஸோ இந்த ஒரு காரணத்தினால என்ன நடக்கும்னா, ஹிஸ்புல்லா ஃபைட்டர்ஸ்லாம் வந்து சேஃபாக இருக்கணும்னு நினச்சாங்கன்னா ரஷ்யாக்குள்ள வந்து கொஞ்ச நேரம் இருந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் திருப்பி எல்லாம் ப்ரிப்பேர் ஆனதுக்கப்புறம் போய்க்கலாம். இது போல விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். இது போல நடந்துருச்சுன்னா அப்படிங்கிறது போல பல அனலிஸ்ட்டும் பல கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இது போல போலியான தகவல்கள்லாம் வந்துட்டு இருக்கு. நடக்குதா என்ன அப்படிங்கிறது பொறுத்து வந்து பார்ப்போம். ஏன்னா ஏர் ஸ்ட்ரைக்ன்றது சும்மா இல்லை, சைடில் வீடியோ பதிவுகளோட இருக்கும். பயங்கரமான ஏர் ஸ்ட்ரைக் மக்கள் வாழும் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் தரப்புலேருந்து பண்றாங்க. இது நியாயமான விஷயங்கள். russia தரப்புலேருந்து நியாயப்படுத்தி நியாயமான விஷயங்களை அவங்க செய்வாங்க இல்லையா? ஸோ இது போலதான் விஷயங்கள். இதுக்கு மேலே எப்படி மேற்குலக நாடுகள் நியாய நியாயமா பேசி உக்ரைனுக்கெல்லாம் செய்றாங்க, ஸோ அதே போல ரஷ்யாவும் தங்க தங்கமா பேசி லெபனானுக்கெல்லாம் செய்வாங்களா அப்படின்ற கேள்விகள் வருது.
ஸோ இது இன்னொரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு ஒரு போரா இழுக்குமா அப்படிங்கிறது போல கேள்விகள் வருது. சமீபத்துல கூட யாசின் சென்வாரா அவர்கள் இருக்கிறார் இல்லையா, அவர் தரப்பு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து இருந்தது. அதாவது இப்பவே வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல் திவாலா நிலைமையில இருக்க, லெபனான்குள்ள போனாங்க அப்படின்னா இந்த போரை இழுத்துட்டாங்க அப்படிங்கும்போது கண்டிப்பா திவாலாகி போயிருவாங்க. இஸ்ரேலே நாங்க இங்க இருக்கல, டாட்டா நாங்க இழுத்து மூடிக்கிறோம், நாங்க வேற பக்கம் போயிடுறோம்னு போயிருவாங்க அப்படிங்கிறது போல போல சொன்னதா சொல்லப்பட்டுட்டு வருது. இஸ்ரேல் திவாலாக போறாங்க அப்படிங்கிறது போல ஒரு தரப்பு ஸ்டேட்மெண்ட் இருந்தது. ஸோ அதை பத்தி மற்ற நபர்கள்லாம் வந்து இது போல பேசிட்டு இருந்தாங்க. ஸோ இது போல விஷயங்கள் இஸ்ரேல் காசால நடந்துட்டு இருக்கு. இஸ்ரேல் லெபனான்ல இதுக்கு மேல நடக்கலாம் அப்படிங்கிறத சொல்லப்பட்டு வருது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த russia ukraineல ukraine ஓட மேற்கு பகுதியை வந்து பாத்தீங்கன்னா ப்ரொடெக்ட் பண்றதுக்கு ஒரு நியாயமான காரணம் தெர்மல் பவர் பிளான்ட் அங்க இன்ஸ்டால் பண்ணிருக்கு, நாங்க பண்ணிருக்கு எங்களோடத. வின்டர் வரப்போது மனிதாபிமான அடிப்படையில நாங்க உதவி பண்றோம், அங்க இருக்க மக்கள் பாவம் அப்படிங்கறத சொல்லி எப்படி ukraine ஓட மேற்கு பகுதியை ப்ரொடெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லப்பட்டு வருது இல்லையா. ஸோ அதுக்காக russia தரப்புல இருந்து தங்கம் தங்கமா இங்க பாருங்க, லெபனானோட வடக்கு பகுதியில் இருக்கிறவங்களும் ரொம்ப நல்லவங்க, தெற்கு பகுதியில் இருக்கிறவங்க தான் நீங்க சொல்ற மாதிரி ஹிஸ்புல்லாஸ் இருக்கிறாங்க, அதனால நாங்க வடக்கு பகுதியை ப்ரொடெக்ட் பண்ண போறோம் அப்படிங்கிறது போல russia தரப்பு வந்து வந்துருவாங்களா அப்படின்ற கேள்விகள் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க சளைச்சவங்களே இல்லை அப்படிங்கிறத இதுல இருந்து நம்மளால புரிஞ்சுக்கலாம். ஒருவேளை அது நடந்ததுன்னா இது நடக்கலாம் அப்படிங்கிறது போல பல அனலிஸ்ட் தரப்பு வந்து கருத்துக்கள் இருக்கு. நடக்குதா என்ன அப்படிங்கிறது போல பொறுத்து வந்து பார்ப்போம். ஏன்னா ஒன்ஸ் இது நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஹிஸ்புல்லா என்ன செய்வாங்க, russia அடிக்கணுமா, சரி வாங்க russia பகுதிக்குள்ள போயிடலாம் அப்படிங்கிறது போல உள்ள ஊடுருவி போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ரெண்டு மூணு நாள் கழிச்சு ரீக்ரூப் ஆகி திருப்பி வேணுங்கிற ஆயுதங்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து திருப்பி தெற்கு பகுதியிலேருந்து தாக்க ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா. ஸோ இது வந்து டிராக் ஆக ஆரம்பிச்சிடும் இந்த போர். ஸோ அந்த ஒரு காரணத்தினால தான் எல்லாம் சொல்ல வராங்க, போர் வந்து டிராக் ஆயிடுச்சு அப்படின்னா ஈஸியாக முடிக்க முடியல அப்படிங்கும்போது கண்டிப்பா இது அவ்வளவுதான், இன்னொரு ரெண்டு வருஷத்துக்கு பல இஸ்ரேல் லெபனான் ஆரம்பிக்கும், ரெண்டு வருஷம் வரைக்கும் இஸ்ரேல் லெபனான் வந்து தொடர்ந்து நடக்கும் அப்படிங்கிறத சொல்லப்பட்டு வருது சில அனலிஸ்ட் தரப்புல இருந்து. ஸோ இது போல விஷயங்கள்லாம் இங்க நடக்கலாம் பண்ணலாம் அப்படிங்கிறது போல போலியான தகவல்கள் வந்துகிட்டு இருக்கா. இப்போ நம்ம திரும்பி அந்த பவர் பிளான்ட் விஷயத்துக்கு வந்துடலாம். ஸோ ஒருவேளை அவங்க அப்படி பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே நாள்ல மட்டும், அதாவது செப்டம்பர், இந்த தகவல் வந்து பாத்தீங்கன்னா ukraine தரப்பு தான் கொடுத்துருக்காங்க, செப்டம்பர் இருபதாம் தேதி மட்டுமே நூத்தி எட்டு கைடட் குண்டுகளை russia வந்து வீசி எறிஞ்சிருக்குதுங்க. இருபத்தஞ்சு வந்து கர்ஸ்குள்ள போட்டுக்கிறாங்க, அது வேற விஷயம். நூத்தி எட்டு குண்டு ukraineல இந்த காம்பேட் ஜோன் அப்புறம் ஏர் ஸ்ட்ரைக்லாம் பண்ணுவாங்க, மிசைல் லான்ச்லாம் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அது போக ஒரு அஞ்சு மிசைல் ஸ்ட்ரைக் வேற பண்ணிக்கிறாங்க. நூத்தி எட்டு கைடட் குண்டுகள் மட்டும் போட்டிருக்காங்க. இந்த கைடட் குண்டுகள் போடணும்னா விமானம் வேணும். விமானம் எடுத்துட்டு வந்து ஒரு ஒரு விமானத்துல அதிகபட்சம் இந்த ஃபேப் டூ ஃபிஃப்டி போடுறாங்க, இல்லை ஃபேப் ஃபைவ் ஹண்ட்ரட் போடுறாங்க, ஒரு ரெண்டு மூணு இல்லை நாலு வரைக்கும் தான் அதிகபட்சம் எடுத்துட்டு வந்து போட முடியும். அப்போ எத்தனை விமானங்கள் பயன்படுத்தி எத்தனை ட்ரிப் அடிச்சிருப்பாங்க ரஷ்ய தரப்புல இருந்து ஒரு நாள்ல அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஸோ சேதாரம்ங்கிறது அந்த அளவுக்கு இருக்கு, வீரியமா இருக்கு, அதுல மாற்று கருத்தே இல்லை. நான் என்ன எதுக்காக இந்த செய்தியை கொண்டு வந்து சொல்ல வரேன்னா, நூத்தி எட்டு கைடட் குண்டுகளை லான்ச் பண்றாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு ரஷ்ய தரப்புல இருந்து அந்த தெர்மல் பவர் பிளான்ட் அடிக்கிறதுக்கு வெறி கொண்டு திரிவாங்க அப்படிங்கறதுல எல்லாத்துக்கும் தெரியற தெரியற ஒரு விஷயம் தான். ஆனா இது இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா ரஷ்யாவோட இன்னொரு அம்யூனிஷன் டிப்போல தாக்குதல் நடந்திருக்கு. இந்த பகுதி எங்கன்னா கர்ஷ்னோடா இருக்கிறாயில சைடில் ஒரு வீடியோ பதிவுலோட இருக்கும். இதுவும் நீங்க map ல ஜூம் பண்ணி பாத்தீங்கன்னா ரஷ்யாவோட ஆயுத குடோன் அங்க இருக்கு. இது சப்ளை பண்ணிட்டு இருக்கா, இந்த பகுதியில இருந்து சப்ளைக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்களா russia அப்படின்னா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இது ராஷ்டிரவாண்டவுக்கு பக்கத்துல இருக்கு. ரெண்டாவது இது ரொம்ப புரொடெக்டடான பகுதி. இதுல எப்படி அட்டாக் பண்ண விட்டாங்க அப்படிங்கிறது போல பல கேள்விகள் இருக்கு. ஆனா அனலிஸ்ட் தரப்பு வந்து எப்படி கருத்துக்கள் இருக்குன்னா, இது எல்லாமே உக்ரைன் மிரட்டுறாங்க. இப்ப ஜெலன்ஸ்கி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இங்க தாக்குதல் பண்ணாங்களா, இந்த ரிவர் ஒப்லாஸ்டா இருக்கட்டும், கிருஷ்ணோடார் கிராய் பகுதியா இருக்கட்டும், தாக்குதல் பண்ணோம் இல்லையா? ஸோ அது எல்லாமே வந்து லோக்கலா டெவலப் பண்ணக்கூடிய மிசைல்களை நாங்க பயன்படுத்தி இருக்கிறோம் அப்படிங்கிறது போல உக்ரைனோட அதிபரான ஜெலன்ஸ்கி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. எதுக்காக russia கிட்ட திரும்பவும் ஒரு பேச்சுவார்த்தைக்கு செகண்ட் பீஸ் சம்மிட்டுக்கு வாங்க அப்படின்னு கூப்பிடுறதுக்காக ukraine தரப்பு வந்து ஒரு அழுத்தம் கொடுக்கறதுக்காக இது போல ஸ்ட்ரைக் பண்ணி பார்த்துருக்காங்க. russia தரப்பு வந்து என்ன சொல்லிட்டாங்க, முடியாது வர முடியாது அப்படிங்கிறத ரிஜெக்ட் பண்ணிட்டதா இதே ukraine தரப்புன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. கண்டிப்பா ரஷ்யாவை மிரட்டி எல்லாம் கூப்பிட முடியாது, அவங்க வரமாட்டாங்க. அது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ இதுக்கப்புறம் மேற்குலக நாடுகள் என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா இந்த யூஎன் மீட்டிங் நடந்தது இல்லையா, ஸோ அதுல சைடா வந்து பாத்தீங்கன்னா ஆண்டனி பிளிங்கன் அவர்களும் ரஷ்யாவோட லாவ்ரோவ் அவர்களும் பேசிடலாமா அப்படிங்கிறது போல ஒரு ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க. அதுக்கு வந்து லாவ்ரோவ் வந்து இதுக்கு மேல என்னங்க பேசுறதுக்கு இருக்குது, இல்லை என்னத்த பேசுறதுக்கு இருக்குது, அவங்க கிட்ட ஒன்றும் கிடையாது, எஸ்கலேட் பண்ண எஸ்கலேட், அடினா அடிதான் பாத்துக்கலாம் அப்படிங்கிறது போல அவர் தரப்பு வந்து இருக்குது ஸ்டேட்மெண்ட்டு. ஆஹ் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி மறுத்துட்டாரு, கா விட்டுட்டார், டூ விட்டுட்டார் அமெரிக்கா கூட. அதனால அவங்க இனிமே பேச மாட்டாங்க, பேசி பிரயோஜனமே இல்லைங்க அப்படிங்கிறத அவர் தரப்பு சொல்லிட்டாரு. ஸோ ரஷ்யாவும் ப்ரிப்பேர் ஆயிட்டாங்க, மேற்குலக நாடுகளும் ப்ரிப்பேர் ஆயிட்டாங்க. என்ன நடக்க போகுது, இஸ்ரேல் காசால எந்த மாதிரி எஸ்கலேஷன் நடக்க போகுது, russia உக்ரைன்ல என்ன மாதிரி எஸ்கலேஷன் நடக்க போகுது, உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதோட இந்த பதிவை நான் முடிச்சுக்கலாம். இந்த பதிவு எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சுனா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அது கூடவே மறக்காம இந்த பதிவு பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த பதிவு நல்லா இருக்குன்ற நம்பிக்கையில அடுத்த பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே சேஃப், பை பை.